போட்டுக்கலாம்.
அழகாக பதிவாகுது. எத்தனை வயசுக்கா இப்போ உங்களுக்கு? எவ்வளோ முடியுது?
வயசுலாம் சீக்கிரம்.
ஆ, எண்பத்தி நாலு முடிஞ்சு எண்பத்தஞ்சு தொடங்குதா?
எண்பத்தி நாலு.
சரி சரி, நல்லா இருக்கட்டும். வாழ்க வளமுடன். யாருக்கு பர்த்டே?
அப்பாக்கு.
எந்த அவ்வாக்கு?
காசு கேமரா.
காட்டு. லாவண்யாவா? லாவண்யாவாவா? பேர் என்ன?
அவ பேர் என்ன?
லாவண்யாங்கிறா அவ்வா பேர்.
அவளை எங்க அம்மா லாவண்யான்னு தான் கூப்பிடுவாங்க. அதனால அது லாவண்யாவா.
ம் ஐயாக்கா அடுப்பில் தான் இருக்கும்.
நான் நினைக்கிறேன்.
இல்ல
நல்லா
பாட்டு பாடு, பர்த்டே பாட்டு பாடு.
ஹாப்பி பர்த்டே டு you.
நேத்து அவ இருந்திருந்தா இன்னும் இருந்திருக்கும்.
ம் பாடு
நிறுத்தி வச்சுட்டு பாடு.
ஆ, இவங்க வராம இருந்திருந்தா இருந்திருக்கும்.
பாடு பாடு.
வர்றாங்க வர்றாங்க.
அக்கா ரெண்டக்கா, அக்கா ரெண்டக்கா.
போங்க. ரெண்டு அக்கா ஒரு ரெண்டு அக்கா
வாங்க,
வேண்டாம் வேண்டாம்.
நின்னுங்க.
நில்லுங்க மணிமா, இல்ல நில்லுங்க, நான் ஒரு போட்டோ எடுத்துக்கிறேன்.
இருங்க.
ஓகே
எங்க வாங்க,
நைட்டியோட
பரவாயில்ல, நடுப்பத்துல நின்னுக்கோங்க. நைட்டு மறைஞ்சிரும், புடவை போட்டுற மாதிரி இருக்கும்.
பாருங்க பர்த்டேக்கு.
வாங்க, இங்க வாங்க.
ம் எல்லாம் கை கொடுங்க, வாழ்த்து சொல்லுங்க.
யார் இப்ப தீப்பெட்டி பண்ண போறீங்க?
சாரா
யார் தீப்பெட்டி கொண்டு வருவா? நீ தான் வச்சிருக்க.
யார் தீப்பெட்டி இப்படி பண்ண போறீங்க?
இங்க பாருங்க, அப்படியே கை கொடுக்குறீங்க பாருங்க.
நான் அம்மா அவ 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 அம்மா கிட்ட கொடு.
கை கொடுக்குறீங்க பாருங்க.
ஆமா,
ஆ
எதுக்குடா?
ம்
நீங்க பறிச்சு கொடுங்க.
தீப்பெட்டி.
இந்தா கொண்டா கொண்டா.
நானும் அப்பாவும் தான் ஊதுவோம்.
ஊதுங்க.
ஓ, பர்த்டேக்கும் வருஷம்.
ஃபேன் போட்டால் ஃபேன் போட்டால் ஃபேனே ஊதிரும், சரியா?
ஆமா
ம்
அவ்வா ஹாப்பி
ஒரே சந்தோஷம். கரெக்டா இவன் பர்த்டேக்கு இன்னைக்கு நேர்ந்துட்டா பரவாயில்ல.
ஆமா, வருஷம் வருஷம் இருப்பாங்க.
ஆ, ஏன் லீவு வந்துருது கரெக்டா
போன வருஷம்லாம் அங்க போயிடுவோம்ல.
ஆ
ஆமா.
இவளுக்கு தகுந்த மாதிரி.
அங்கே போயிடுவோம்.
ஐயோ தண்ணி வேற காலி.
இது என்ன இது?
ஹாப்பி பர்த்டே அவ்வா.
அவ்வா.
அவ்வான்னு எழுதியிருக்குதான்.
ஆ,
ஹேப்பி பர்த்டே அவ்வா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு எழுதியிருக்காங்க.
ஹாப்பி பர்த்டே அவ்வா. Now
பாடி அவங்க பேர் எழுதியிருக்கலாம்.
இந்த வருஷத்துலயே
இல்லை இல்லை, அவ அவ தானே பண்ணுறா,
ஹாப்பி பர்த்டே.
ம்
அவ தானே பண்ணுறா, அதனால அவ அவ தான் எழுதி கொடுத்தா.
ஓ ஓ நீதானா?
ஆ
ம்
ஐடியா அவள் தான்.
ஓகே. ம் கட் பண்ணுங்க. பாட்டி இது கொடு, கத்தி எடுத்து கொடு.
சிசர் இது கொடுமா, கத்திரி.
ம் கத்தி கத்தியங்கம்மா.
கத்தி எடுத்து கொடு.
இங்கே தான் இருந்துச்சே.
இந்த பாக்ஸ்ல
ஏய் இப்போ தான் நான் இங்கே வச்சுட்டு கொண்டு போய் போட்டேன்.
வச்சுங்க.
ஆ அதாம்மா அதாம்மா கத்தி இருக்கு பாருங்க. அதே தான் அதே தான் கொண்டாங்க.
ரெண்டு ரெண்டு.
அதே தான்.
ஊதுன ஃபர்ஸ்ட்.
ஊதுங்க ஊதுங்க.
ஊதுங்க.
ரெண்டு பேர் வெட்டலாமா?
அம்மா போயிட்டு ஊது.
இதை ஆஃப் பண்ணுங்க.
ஆ.
ம்.
ஆ, வெட்டு வெட்டு.
பாட்டு போடலாமே இதில்.
ஐயோ, என் செல்ல போட வர தெரியாது.
வீட்டில்
இன்னும் நறுக்குமா நறுக்குமா. ம்
வெயிட்டா. காயெல்லாம் கட் பண்றீங்க, காய் கட் பண்றீங்கல்ல, அது மாதிரி கட் பண்ணுங்க.
ஹேப்பி பர்த்டே
To you.
Happy
Happy birthday to you.
ஓகேவா? ஆ.
செமையா வெட்டிட்டீங்களே. எடுங்க எடுங்க. அதான் அந்த இது அங்கே இருக்கு பாருக்கா, கவர் பிளேட் இருக்குது பாருங்க.
இந்தாடா.
முதல்ல எடுத்து அவங்களுக்கு வாயில ஊட்டுங்க. மகதான பக்கத்தில் இருக்கீங்க ஃபர்ஸ்ட்டு.
ஆமா. ம் ஆமா, கொடு. ஏற்றி கொடுக்கட்டும். ஹாப்பி பர்த்டே சொல்லுவாங்க.
ஹாப்பி பர்த்டே.
அப்பா பார்த்தியா நிறையா கடிச்சிட்டாங்க.
ம் ஹாப்பி பர்த்டேமா. నస ఉండే ఏం నొప్పి నొడి లేకుండా. సరే అంటే మీరంతా మనిషి కొంచెం కొంచెం ఇందా ఇందాక.
நீங்களாம் ஆளு கொஞ்சம் வாயில் வச்சு விட்ருங்க, நிறையா சாப்பிட்டு. ஆ ஆ போங்க, ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா கொடுங்க, அதான் சந்தோஷம் வயசான காலத்தில். கொடுங்க கொடுங்க.
ஹாப்பி பர்த்டே.
ஆ ஆ கொடுங்க கொடுங்க.
తీర மாதிரி தண்ணி நிறைய தானே ஊத்துறீங்க.
ஆ பாருங்க, ஆடே அப்பா பாருங்க. ஆ. எப்படி சந்தோஷம். ஆ வெரி குட் வெரி குட்.
இது எனக்கு மாமா.
తులసి తవిడిమా ఇచ్చేదిరా మీరు మీరు చేతి.
எல்லாருமே கொடுத்துட்டாங்களா? நிறைய சாப்பிட்டீங்களா?
நீங்க போங்க, நீங்க.
நான் கொடுக்கல, இந்தாங்க. இது இப்படியே எடுங்க, இப்படியே பிடிச்சிட்டு இருங்க. எங்க கை வைக்கக்கூடாதுக்கா, கேமரா மறைச்சு. ஆ. எங்க பிடிச்சி அடியில குடஞ்சு எடுத்துக்கிறாங்க. ஆஹா.
நான் தான் அடியில புடஞ்சிருக்கேன்.
பயந்துப்பாங்க.
ம்.
ம்.
நல்லா இருங்க, தீர்க்க சுமங்கலியா இருங்க.
ம்.
ம்.
கஷ்டம்
ம்.
நான் தான் உங்களை எங்க அம்மா காலைல.
நீங்களும் மாமா சேர்ந்து விடுங்க.
நஷ்டம் கொடுத்தா சரி.
ம்.
என்ன பண்ணுற, ரெண்டு பேரும் சேர்த்து.
வாங்க.
ஒரு தேடி போட்டு.
நீங்கள் கொஞ்சோண்டு கேக் கொடுங்க. எல்லாரும் கொடுத்தாச்சு, நீங்கள் கொடுங்க போய்.
கொஞ்சம் கேக்
இங்கே போட்டுட்டேன். இந்தா. நீ பாரு.
அதை எடுத்து கொடுங்க.
ஆ, பாரு.
ம்.
ஏன் ஐயோ அழுவாதீங்க, நானும் அழுகுறேன். அழுகக்கூடாது, எதுக்கு அழுகுறீங்க சாமி? நல்லா இருங்க.
ஆனந்த கண்ணீர்.
ஆனந்த கண்ணீர்.
நூத்தி ஐம்பத்தி ஒண்ணு வயசு கொடுங்க.
ம். ஆ, பரவாயில்ல.
அழுகுறாங்க,
அவர் அவர் போய் இது பண்ணங்காட்டிக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
ஆ ஆமாம்.
ஒரு மாதிரி கஷ்டமா
வேற என்ன, மாப்பிள்ளை மருமகன் வந்தோன்னு
கொடுங்க, எதுவும் நினைக்காதீங்க.
எனக்கே கண்ணில் வருது பாருங்க.
இந்தாங்க, நான் கும்பிட்டு வரேன் பிடிங்க.
அவர் சீக்கிரம் விழுவ மாட்டாரு.
நான் உளுந்து கும்பிட்டு
அதுதான்.
இல்ல இல்ல அது இல்ல.
நான் உளுந்து கும்பிட்டு வரேன் பிடிங்க.
ம்
பணம் வச்சு கொடுக்க ஏதாச்சும் வச்சுட்டு காலில் படி
ம்
ஆ
ம்
நல்லா இருக்காது நோய் நொடியில நல்லா இருக்கணும்.
அவங்களுக்கு அது ஒரு சந்தோஷம்.
ஆமா,
ம்
அழுவாதீங்க குட்டிமா.
வருத்த கண்ணீர் இல்ல, அது சந்தோஷ கண்ணீர்.
சந்தோஷம்.
எத்தனை பேர் உங்களுக்கு கொண்டாடுறோம், எத்தனை பேர் வந்து சேர்ந்துட்டாங்க பார்த்தீங்களா?
ஆ
ம் அதனால இதே மாதிரி எப்போ உங்களுக்கு நடக்கும், சரிங்களா?
தானா சேர்ந்த கூட்டம் அது.
ஆ, தானா வந்த கூட்டம்.
ஆ யாருக்குமா தானா சேர்ந்த கூட்டம்,
இந்த அக்காவை பேரை சொல்லி எல்லாரும் வந்து தானா வந்த கூட்டம். ஓகே ஓகே. ஆ,
கண்ணுல தண்ணி வந்து படபடன்னு.
கூப்பிடாம. ஆமா.
ஒரு ஆனந்த கண்ணீர் தான்.
நாங்கெல்லாம் அக்கா பர்த்டே பிறந்த நாள்லாம் பார்த்ததே இல்லை, இப்பதான் பாக்குறோம்.
பார்த்தீங்களா?
ஆ பாருங்க.
இத்தனை நாள் பிறந்த நாள் பார்த்ததே இல்லையா?
ஆமா,
பார்த்ததில்ல பேரம்பேத்திக்கு உங்களுக்கெல்லாம்?
இவங்களுக்கு அக்காவுக்கு
அவங்களுக்கு பார்த்தது இல்லையா? அவங்க அழைச்சா தானே நம்ம வர முடியும். ம் சூழ்நிலை அங்கே பாருங்க.
அதான் இப்ப வந்து சேர்ந்துருச்சு பாருங்க.
ம்
எங்க மாமாலாம் இருந்தாங்கன்னு வச்சுக்கோ, அங்க சொல்லி விட்ருவாங்க, இது மாதிரி இருக்கணுக்கானே அங்கே போகலாம் அப்படின்னு அனுப்பிச்சி விட்ருவாங்க.
ம் ம் சரி போதும், ஏழு நிமிஷம் ஆயிடுச்சு.